அனைவருக்கும் வணக்கம். தமிழிலிருந்து 100 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு கொஸ்டின், கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன். இது யாருடைய கூற்று அப்படின்னா ஆன்சர் பி வள்ளலார். கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? ஆன்சர் டி கற்பு. அபுபுத்திரன் நாடு அடைந்த காதை. இது மணிமேகலையில் எத்தனாவது காதை? ஆன்சர் சி 24. மாமுன் நிறையும் விளமுன் நேரும் வருவது? ஆன்சர் பி இயற்சீர் வெண்டளை. கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும் கொடிகள் வானம் படிதர மூடும். இப்பாடல் வரியில் அமைந்துள்ள தொடைநயம் என்ன? ஆன்சர் ஏ அடி இயைபு தொடை. தவறாக பொருந்தியுள்ள இலக்கண குறிப்பை கண்டறிக. ஆன்சர் சி செல அப்படிங்கிறது வினைத்தொகை. இது மட்டும் தவறு. ஈரடி சிலம்பின் ஒன்று கொண்டு யான் போய் மாறி வருவன் மயங்காது ஒழிக. இது யாருடைய கூற்று? Answer B Kovalan. துறவியாகிய மெய் உணர்ந்தோர் கண்ட பொருள் இதுவென அதன் இயல்பை உணர்த்தியது டேஸ் என்னும் துறையாகும். ஆன்சர் டி பொருண்மொழிக் காஞ்சி. பல ஆவணம் இலக்கண குறிப்பு அறிக. ஆன்சர் பி பண்புத்தொகை. கண்ணிமையா கண்டந்துடியா கொடீரிசையா பண்ணளவும் வாய் தோன்றா பல் தெரியா என் இளிவை. இப்பாடல் வரியில் அமைந்துள்ள பாவகை. ஆன்சர் சி அரிசிற் கழி நெடிலடி ஆசிரியர் விருத்தம். அடுத்து பொறுத்துக. அரண் சிவன், அவுணன் இரணியன், மாயன் கரிய நிறமுடையவன், கண்ணன் கண்ணில் உள்ளவன். ஆன்சர் ஏ. மருள் இலக்கண குறிப்பு அறிக. ஆன்சர் டி உவம உருபு. உள்ளது சிதைப்போர் உளரெனப்படாஅர் என கூறும் நூல். Answer B Kurunthogai. குமர குருபரனின் செய்யுள்களில் தனி சிறப்பு. ஆன்சர் ஏ இன்னோசை. எழுத்துகளின் பிறப்பை எத்தனை வகையாக பிரிக்கலாம்? ஆன்சர் சி 2 வகையாக. தட்சிண சித்திரம் என்னும் ஓவிய நூலுக்கு உரை எழுதியவர் யார்? ஆன்சர் டி முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். சுந்தரரின் பிள்ளை திருப்பெயர். ஆன்சர் ஏ நம்பியாரூரர். தவறாக பொருந்தியுள்ளதை கண்டறிக. ஆன்சர் பி ஆனை யானை திணை ஒழுக்கம். இது ரெண்டும் தவறு. எவ்வகை செய்தியும் உவமங்காட்டி என கூறும் நூல். ஆன்சர் டி மதுரை காஞ்சி. பிரித்து எழுதுக. தண்டலிற் பதம். ஆன்சர் சி தண்டர் ப்ளஸ் அலிர் ப்ளஸ் பதம்.
மாந்தர் தோற்றமும் தமிழர் மரபும் என்ற தலைப்பில் சொற்பொழிவாற்றி tamil அன்னைக்கு பெருமை சேர்த்தவர் யார்? Answer C Pavanar. வக்கப்பாகையை ஆண்ட வரபதி ஆட்கொண்டான் என்பவரால் ஆதரிக்கப்பெற்றவர் யார்? Answer D Villiputhurar. பரி இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஏ குழு உக்குறி. கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இரல் சொற்றொடர் வகையறிக. ஆன்சர் சி பொருள் மாறா எதிர்மறை தொடர். ஏழ்மையினால் ஒரு தமிழன் படிப்பில்லையென்றால் இங்குள்ள எல்லாரும் நான் இடவும் வேண்டும். இது யாருடைய பாடல் வரி? Answer A Bharathidasan. சான்றோர் பாலர் ஆப சாலர் சாலர் பாலர் ஆகுபவே. இது யாருடைய கூற்று? Answer D Kannakanar. தவறான ஆங்கிலச் சொல்லை கண்டறிக. ஆன்சர் ஏ டப்பிங் ஒலிச்சேர்க்கை. ஒரு அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உரன் கூறியவர் யார்? Answer B Kambar. வெட்சி நிரைகவர்தல் மீட்டல் கரைந்தாயாம் வட்கார்மேற் செல்வது வஞ்சியாம் உட்காது இப்பாடல் பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் சி புறப்பொருள் வெண்பா மாலை. செப்புமொழி பதினெட்டுடையள் எனிற் சிந்தனை ஒன்றுடையாள் என்னும் பாடலை பாடியவர் யார்? Answer A Bharathi. வெண்பாவின் இலக்கணம் பெற்று 5 அடி முதல் 12 அடி வரை பெற்று வருவது? ஆன்சர் டி பஃறொடை வெண்பா. உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் தோன்ற காரணமானவர் யார்? சாலை இளந்திரையன். அழகிய சொக்கநாதப் புலவர் வாழ்ந்த காலம் எது? கிபி 19ஆம் நூற்றாண்டு. தேவர் உயர்நிலைப் பள்ளியில் பயின்ற இடம் எது? Answer B Pasumalai. ஈறுபோதல் இனமிகழ் விதிப்படி மட்டும் புணரும் சொல் எது? ஆன்சர் டி கருங்குயில். அடுத்து பொறுத்துக. புத்தகச்சாலை பாரதிதாசன், தீக்குச்சிகள் அப்துல் ரகுமான், சிக்கனம் சுரதா, காடு வாணிதாசன். Answer B.
அடுத்து பொறுத்துக. சிறுகதை ஆசிரியர் வேலி ராஜம் கிருஷ்ணன், மகன் ப. செயப்பிரகாசம், மண் ஐங்கன். ஒவ்வொரு கல்லாய் த. நா. சேனாதிபதி. Answer A. இஸ்லாமிய தாயுமானவர் எனப்படுபவர்? Answer B Gunangudi Mastan. யாப்பு இலக்கணம் மீறி இசைக்கும் பொருளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பாடியவர்கள்? ஆன்சர் சி சித்தர்கள். பில்கணியத்தை தழுவி பாரதிதாசன் எழுதிய நூல் எது? ஆன்சர் டி புரட்சி காப்பியம். இளம் சூரியர் முது சூரியர் என்னும் இரட்டை புலவர்கள் இயற்றாத நூல் எது? ஆன்சர் சி திருவானைக்காவுலா.
புள்ளிக்கு வேளூர் கலம்பகம் என்ற நூலின் ஆசிரியர் பலபட்டறை சொக்கநாத புலவர். tamil நூல்களின் கால ஆராய்ச்சியின் முன்னோடியாக விளங்குபவர். Answer D Vaiyapuri Pillai. அடுத்து தவறாக பொருந்தியுள்ளதை கண்டறிக. குறிஞ்சி சிவக்குடி, முல்லை ஏறுகோட்பறை, மருதம் தாமரை, நெய்தல் பாதிரி. ஆன்சர் டி நெய்தல் பாதிரி தவறு. 28 காதைகள் கொண்ட புத்தரது ஆதி வேதம் என்னும் நூலை எழுதியவர். ஆன்சர் சி அயோத்தியதாச பண்டிதர். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. தாழி தாலி. ஆன்சர் ஏ. கட்டுதல் அப்படிங்கிறது குழம்பு தயாரித்தல், இது மட்டும் சரியானது, மீது மூன்றும் தவறு. பொருந்தாத இணையை தேர்க. ஆன்சர் டி ஓ அப்படிங்கிறது பாம்பு, இது மட்டும் பொருந்தாது. மீதி சீங்கிறது கலைமகள், சு சொந்தம், சௌ சுமங்கலி, இது மூன்றும் சரி.
இளைஞர் இலக்கியம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா பாரதிதாசன். ஜாதி சமய வேறுபாடுகளை மறக்க கற்றுக்கொள், மறக்க முடியாவிட்டால் புறக்கணிக்க கற்றுக்கொள். இது யாருடைய கூற்றுனா மூவா. பொருந்தாத இணையை கண்டறிக. ரெக்டால் அப்படிங்கிறது சரி கட்டக்கூடியது, இது பொருந்தாது. அகர வரிசைப்படி சொற்களை வரிசைப்படுத்துக. ஆன்சர் ஏ tamil, திருக்குறள், தென்றல், தேன்மொழி. தொகையடியார்கள் எத்தனை பேர்னா 9 பேர். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிக. வாள்ங்கிறது உறுப்பு, வாழ்ங்கிறது கருவி, வாழ்ங்கிறது வாழ்தல். சரியான மரபு தொடர்களை தேர்வு செய்க. ஈச்ச ஓலையுடன் தாழை மடலை சேர்த்து வைத்தான். மூங்கில் இலைகளுடன் வாழை இலைகளை சேர்த்து வைத்தான். ஆன்சர் ஏ. ஓர் அடியில் 1, 3, 4 சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. ஆன்சர் சி மேல்கதுவாய் மோனை. சரியான இலக்கண குறிப்பு சொற்பதம். ஆன்சர் டி ஒரு பொற்பன்மொழி. மானுடன் பாடும் நெறியே பாடல்களில் உயிர் நாடி. ஆன்சர் டி மறுமலர்ச்சி பாடல். அடுத்து சரியானதை தேர்க. ஆன்சர் சி பொன்றும் அப்படிங்கிறது பொருத்தல். தவறான பகுபத உறுப்பிலக்கணத்தை தேர்வு செய்க. ஆன்சர் சி கயல்முள், கயல் பிளஸ் முள். அம்பேத்கர் பகுத்தறிவு செம்மல், ஆராய்ச்சியின் சிகரம், மக்களின் மாபெரும் வழிகாட்டி, அப்பெரும் தலைவர் போல வேறு யாரையும் நாம் காண முடியாது என்று கூறியவர். Answer B Periyar. தேவா இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் டி விழி.
சாஸ்திரி இறந்த ஆண்டு? ஆன்சர் ஏ 1967.
உடையார் முன் இல்லார்போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். இக்குறளில் ஏக்கற்று என்னும் சொல்லின் சரியான பொருளை தேர்வு செய்க. ஆன்சர் பி கவலைப்பட்டு. சரியான கூற்றை தேர்ந்தெடு. விலாதத்து காண்டம் அப்படிங்கிறது பிறப்பியற் காண்டம். ஹிஜ்ரத்து காண்டம் அப்படிங்கிறது செலவியார் காண்டம். ஆன்சர் வந்து ஏ. ஐந்திலக்கணத்தில் கூறும் இலக்கண நூல் எது அப்படின்னா ஆன்சர் சி வீர சோழியம். பாவலர்மணி என்னும் பட்டம் பெற்றவர் யாருன்னா வாணிதாசன். சொல்லுக்கு முதலில் வரும்போது ஐகாரத்தின் மாத்திரை அளவு 1.5. ஆறுதலின் இறுதி நூலின் ஆசிரியர் யாருன்னா டென்னிசன். கணிச்சி என்ற சொல்லின் பொருள் தருக. ஆன்சர் ஏ மழுவாயுதம். சமூக முரண்களை எதிர்த்தவர், மூட கருத்துக்களை முட்டு அறுத்தவர் யாருன்னா பெரியார். பிரித்தெழுதுக. விதிர் புற்று அருஞ்சி. ஆன்சர் ஏ விதிர்ப்பு ப்ளஸ் உற்று ப்ளஸ் அஞ்சி. முருகா சாப்பிட்டாயா என்பது ஏவல் வினா.
மக்களுக்காக முதன் முதலாக நூலகம் அமைத்த அரசு எதுனா கிரீஸ் நகர அரசு. பாடாண் திணை என்பது? ஆன்சர் சி ஆண் மகனின் ஒழுக்கம். கீழ்க்காய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி எனவும் குறிப்பிடப்படுவது? ஆன்சர் பி கீழாநெல்லி. ஊஞ்சல் திருவிழா நடைபெறும் மாதம்? ஆன்சர் பி ஆவணி. தில்லையடி வள்ளியம்மை கைது செய்யப்பட்ட நாள்? ஆன்சர் ஏ 23 டிசம்பர் 1913. ஆகாயத்தில் அடுத்த வீடு என்ற கவிதை நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? ஆன்சர் சி மு மேத்தா. அடுத்து பொறுத்துக. சிலிப்பு தி ஜானகிராமன், மாறுதல் மௌனி, குறத்தி அகிலன், காணாமலேயே காதல் கு ப ரா. Answer C. அருள் பழுத்த பழச்சுவையே கரும்பே தேனே என்ற வரியை எழுதியவர்? ஆன்சர் சி தாயுமானவர். பழச்சுவை உயிர்த்திரள். ஆறாம் வேற்றுமை தொகை. தரும் பொருள். செய்யுள் என்னும் வாய்ப்பாட்டு பெயரெச்சம். பூரணமாய் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். விழுப்பொருள் உரிச்சொற்றொடர். தொன்மக்கள் பண்புத்தொகை. Answer C.
பாரதியார் மறைந்த ஆண்டு? Answer C 11/9/1921. Days நூற்றாண்டுக்கு முன்னரே உள்ள புலவர்களால் பாடப்பட்டது புறநானூறு. ஆன்சர் பி இரண்டாம் நூற்றாண்டு. நெடுந்தொகை என வழங்கப்படும் நூல்? Answer B Akananuru. உம்பற்காட்டு வாரியையும் அவன் மகன் குட்டுவன் சேரலையும் பரிசாக பெற்றவர்? Answer C Paranar. மலை நிலத்தே வளரும் மரங்கள்? வேங்கை, பிடவு. ஐங்குறுநூறுக்கு வாழ்த்து பாடல் பாடியவர்? பெருந்தேவனார். அடுத்து பொறுத்துக. தன்மை ஒருமை வினைமுற்று விகுதிகள் என், ஏன், ஐ. தன்மை பன்மை வினைமுற்று விகுதிகள் எம், ஏம், அம். முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதிகள் இர், ஈர். முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதிகள் ஐ, ஆய். ஏவல் ஒருமை வினைமுற்று விகுதிகள் ஈ. Answer C. Thiruvalluvar days நூற்றாண்டை சேர்ந்தவர் எனவும் கூறுவர். ஆன்சர் ஏ இரண்டாம் நூற்றாண்டு. சீதத்தன் என்பவன்? ஆன்சர் பி வணிகன். அரிவை பொருள்? ஆன்சர் சி நங்கை. யாழால் உண்டாகும் இசை? யாழால். அடுத்து பொறுத்துக. நகம், மலை, வலை, புற்று, செஞ்சூட்டு பாம்பின் படம், பாந்தல் பாம்பு, கடி பணம். அடுத்து புருட்டோத்தமன் எந்த நாட்டு அரசர்? ஆன்சர் பி சோழ. வீர காவியம் என்னும் காப்பியத்தின் ஆசிரியர்? Answer C Mudiyarasan. சிரித்த முத்துக்கள், நிலவுப்பூ ஆகிய இரண்டும் சிற்பி பாலசுப்பிரமணியனோட கவிதை நூல். போடி மீனாட்சிபுரம் என்னும் கிராமத்தில் பிறந்தவர் யார்னா நா. காமராசன்.
நடேசன் சிவகாமி அம்மாள் இவர்களோட புதல்வன் யார்னா நா. கருணாநிதி. இலக்கிய சிந்தனை, மலையாள கவிதை, அலையும் சுவரும், ஒரு கிராமத்து நதிக்கரை இவை சிற்பி பாலசுப்பிரமணியத்தோட உரைநடை நூல். நம்மளுடைய சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.